நமக்கெல்லாம் தெரியும், நாம் எல்லாம் மிகப்பெரிய கர்வமும் கௌரவமும் கொண்ட ஆபரேஷன் சிந்தூரை நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களும் நம்மளுடைய ஆர்மி அவர்களும் வெற்றிகரமாக நிகழ்த்தி காட்டியிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர்ல தொழில்நுட்பம் தொழில்நுட்பத்தை மிக அதிகமான அளவில் பயன்படுத்தி இருக்கின்றனர். இந்த தொழில்நுட்பம் நாம் எல்லை தாண்டவில்லை அல்லது சர்வதேச எல்லைக்கு கிராஸ் பண்ணல, நம்ம நாட்டுக்குள்ளேயே இருந்து நம்மளுடைய தொழில்நுட்பங்களோட நம்மளுடைய ராணுவம் எதிரிகளை அழிக்க முடியுதுன்னா அது நம்மளுடைய நம்மளுடைய இந்தியா தேசத்தினுடைய நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இந்த தேசம், நம்மளுடைய மிலிட்டரியினுடைய பவர் இவ்வளவு டெக்னாலஜி உருவாக்கி இருக்காங்கன்னா இந்த டெக்னாலஜியினுடைய சொந்தக்காரர்கள் இருக்கின்ற இந்தியாவில் இருக்கின்ற இளைய சமுதாயமும் அங்கே இருக்கின்ற என்ஜினியர்கள் சமுதாயமும் கூட.